3 சீட்டர்ல குஷன் சோஃபா. இதுல பாத்தீங்கன்னா இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 8500 ரூபாய் பண்ணிருக்கோம். நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 7500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 3 சீட்டர் இது நம்ம கேரளா டைப்ல வரும். இது வந்து குஷன் வந்து இன்பில்டா இருக்கும். உங்களுக்கு இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் பண்ணிருக்கோம். இதுலயே வந்து 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 11,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து வித்தியாச டிசைன்ஸ்ல இருக்கும். இதே மாதிரி லெக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் ஒவ்வொருல இருக்கும். இது வந்து ஸ்ட்ரைட் கலர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இது பெண்டு கையில வரும். இது எனக்கு வேணா இதுல பேரிங்கா வேணும் கேட்டாலும் பேரிங்ல பண்ணி கொடுக்கலாம். இதோட காலோட திக்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மள 5 இன்ச் திக்னஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஹெவியா இருக்கும். ஃபோம் மேட்டர்ஸ் இருக்கு, ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் இருக்கு, இபி வித் ஃபோம் இருக்கு. இப்போ இந்த மேட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா spring with top spring foam உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10 இன்ச் திக்னஸ்ல இருக்கும். நல்லா ஹெவியா நம்ம கொடுத்துருப்போம். ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து இருக்கு. 2500 ரூபாய்க்கு நார்மலா கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு மிரர் வச்சு உங்களுக்கு எல்லாம் ஷோகேஸ் கொடுத்துருவோம். மேல லைட் இருக்கும். கீழே ஒரு டிராயர் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அடிஷனலா ஒரு ஸ்டூல் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வணக்கம், என் பேர் பாத்தீங்கன்னா பாலாஜி. நம்ம ஃபர்னிச்சர் பேர் பாத்தீங்கன்னா Balaji Furniture. நம்மளோட ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Dindigul பேகம்பூர்ல இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா வண்டலூர்ல நமக்கு பிரான்ச் இருக்கு. நம்ம உட்டன் ஃபர்னிச்சர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே பண்றோம். ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் சைஸ்னு பாத்தீங்கன்னா உடன் கட்ல 2.5 கார்ல இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா Sofa set எல்லாமே இருக்கு. உட்டன் பீரோ, ஸ்டீல் பீரோ, உங்களுக்கு பிளேவுட்ல வேணா பிளேவுட் பீரோ எல்லாமே இருக்கு. வாங்க ஒன் பை ஒன்னா வீடியோல பார்க்கலாம். இப்போ 3 சீட்டர்ல குஷன் சோஃபா. இதுல பாத்தீங்கன்னா இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 8500 ரூபாய் பண்ணிருக்கோம். நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 7500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா வந்து இது வந்து கேரளா தேக்குல வரும். இதுவும் 3 சீட்டர் தான் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா 18,000 ரூபாய் நம்ம பண்ணிருக்கோம். நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 17,000 ரூபாய். இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து கார்னர் Sofa set. இதோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா நார்மல் சைஸ் 7 அடி 7 அடி வரும். இதுல கஸ்டமைஸ் ஆனாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சைடு வீட்டுல பாத்தீங்கன்னா வந்து 3 சீட்டர் போட முடியாது, 2 சீட்டர் தான் போட முடியும். 2 சிங்கிள் சீட்டர் அந்த மாதிரி பண்ணலாம். என்ன மாதிரி கஸ்டமைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 28,000 ரூபாய் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பாத்தீங்கன்னா 26,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். பாத்தீங்கன்னா இது 3 சீட்டர். இது நம்ம கேரளா டைப்ல வரும். இது வந்து குஷன் வந்து இன்பில்டா இருக்கும். உங்களுக்கு இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் பண்ணிருக்கோம். இதுலயே வந்து 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி 11,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா வேற வேற கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு செட்டு வேணாலும் செட்டு நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதுலயே 5 சீட்டர் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 16,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டர் சோஃபா. பார்க்க போற Sofa set பாத்தீங்கன்னா நாட்டு தேக்கில் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டர் சோஃபா. இதுல டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து வித்தியாச டிசைன்ஸ்ல இருக்கும். இதே மாதிரி லெக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல் ஒவ்வொருல இருக்கும். இது வந்து ஸ்ட்ரைட் கலர்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இது பெண்டு கையில வரும். இது எனக்கு வேணா இதுல பேரிங்கா வேணும் கேட்டாலும் பேரிங்ல பண்ணி கொடுக்கலாம். இதோட காலோட திக்னஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மள 5 இன்ச் திக்னஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஹெவியா இருக்கும். இதெல்லாம் நம்ம தூக்குறதுக்கே பாத்தீங்கன்னா 2 பேர் 3 பேர் தாராளமா வேணும். இதெல்லாம் உட்ல வாங்கி போட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் தலைமுறை தாண்டி அது பாட்டுக்கு உழைக்கும். இதோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து வித் வாரண்டி குஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். குஷனுமே பாத்தீங்கன்னா நார்மல் ஃபோமோ எதுவும் கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா வாரண்டி குஷன், மோல்டிங் குஷன் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்ம ஜிப் கவர் வச்சு கழட்டி வாஷ் பண்ணி பண்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் வேணாலும் கலர் ஆப்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 24,500 ரூபா பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பைசா பாத்தீங்கன்னா 22,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இதுல எந்த டிசைன் எடுத்தாலும் அதே ரேட்டு தான்.
மேட்ரஸ் பார்க்க போறோம். மேட்ரஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிருக்கோம். இதுல மேட்ரஸ்ல ஸ்டார்டிங் சைஸ்னு பாத்தீங்கன்னா 2.5 கார் வரும். ஒரு ஆள் தாராளமா படுக்கலாம். திவான் ரேட்ல வரும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சிங்கிள் கட்டு 3 கரைகள், 4 கரைகள், 5 கரைகள், 6 கரைகள், என்ன சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். இதுல மேட்ரஸ் பாத்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸ் இருக்கு, ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்கு, இபி வித் ஃபோம் இருக்கு. இப்போ இந்த மேட்ரஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா spring with top spring foam உங்களுக்கு பாத்தீங்கன்னா 10 இன்ச் திக்னஸ்ல இருக்கும். நல்லா ஹெவியா நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நம்ம லக்ஸரி ஹோட்டல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்ரஸ் நம்ம போட்டிருப்போம். மேட்ரஸ்ல ஸ்டார்டிங் ரேட்னு பாத்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதிகபட்ச ரேட்னு பாத்தீங்கன்னா 15,000 16,000 வந்து நம்மகிட்ட அதிகபட்ச ரேட்டு. இல்ல லாட்டெக்ஸ் இந்த மாதிரி கேட்டாலும் நம்ம லாட்டெக்ஸ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போற சைஸ்னு பாத்தீங்கன்னா வந்து நாட்டு தேக்கில் வந்து குயின் சைஸ் கட்டில் பார்க்க போறோம். இது வந்து 3 பேர் தாராளமா படுக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு கிட்ஸ் தாராளமா படுத்துக்கலாம். இதுல நம்ம ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா கட்டில் வித் 4 இன்ச்சு மேட்ரஸ் 2 பில்லோ ரெண்டுமே சேர்த்து பாத்தீங்கன்னா வந்து 12,990 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய யானை டிசைன்ஸ் இருக்கும், மயில் டிசைன்ஸ் இருக்கும், மான் டிசைன்ஸ் இருக்கும், நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எது வேணாலும் பண்ணிக்கலாம். வித்தவுட் பாலிஷ் இருக்கு. டெலிவரி பொசிஷன் அப்போ உங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். இதே இதுலயே நம்ம திவான் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா வந்து 2.5 கார் வரும். அதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 4800 ரூபா வரும். எனக்கு அதுலயே எனக்கு மேட்ரஸோட சேர்த்துன்னு பாத்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அடுத்த சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா இதே இதுல 4க்கு 6.25 வரும். 2 பேர் தாராளமா படுக்கிற மாதிரி இருக்கும். அது வித் மேட்ரஸோட பாத்தீங்கன்னா 11,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எனக்கு கட்டில் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 8000 ரூபா வரும். அதுலயே ஒரு 500 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 7500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து கேரளா டீக்ல நம்ம 2 குவாலிட்டி பண்ணிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா மாடல்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எனக்கு ஸ்கொயர்ல எனக்கு சும்மா ஸ்டிக்கர் ஒர்க்ல கேட்டாலும் ஸ்டிக்கர் ஒர்க்லயே இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா பெட் மாடல்ல இருக்கு. எனக்கு இதே இதுல உங்களுக்கு ருத்ராஜ மாடல் வேணாலும் ருத்ராஜ மாடல் பண்ணி கொடுக்கலாம். சக்கர மாடல் இருக்கு, இல்ல பிஸ்கட் மாடல் இருக்கு. எந்த மாடல் வேணாலும் பண்ணிக்கலாங்க. இது ஸ்டார்டிங் ரேட்னு பாத்தீங்கன்னா நம்ம மகாகனில இருந்து இருக்கு. இது பாத்தீங்கன்னா உட்டன் பாத்தீங்கன்னா மகாகனி உட்ல வரும். இதோட உட்டோட கலரே பாத்தீங்கன்னா நேச்சுரல் கலரே இதுதான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டீக்ல வரும். இதோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கு இருக்கு. நம்ம நிலம்பூர் தேக்கில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல குயின் சைஸ் கட்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 19,500 ரூபாயில இருந்து நம்மள்ட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா நிலம்பூர் தேக்கில ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நம்ம டேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாலிட் வுட் தான், பிளேவுட்ங்கிறதே கிடையாது. ஹெட் போர்டு, ஃபுட் போர்டு, படுக்கிற பேஸ் முதல் கொண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாலிட் வுட் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து 30,000 ரூபா, அது மேல 30,000 40,000 ரூபாய்க்கு மேல ஷோரூம்ல சொல்லுவாங்க. நம்ம ரேட்னு பாத்தீங்கன்னா வந்து 25,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். குயின் சைஸ் கட்டில். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுலயே நம்ம நிறைய டிசைன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் மாடல் வேணா ஸ்கொயர் மாடல் பண்ணி கொடுக்கலாம். கார்விங்ல கேட்டாலும் கார்விங்ல பண்ணி கொடுக்கலாம். இல்ல பெண்ட்ல கேட்டாலும் பெண்ட் மாடலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். டிசைன்ஸ் கேட்டா கஸ்டமைஸும் நம்ம பண்ணி கொடுப்போம். எந்த டிசைன் அதெல்லாம் நம்ம பெஸ்ட்டா நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து டபுள் காட் கட்டில். இது சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 4 அடி அகலம், நீளம் பாத்தீங்கன்னா 6.25. இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து பிளே விடுங்கிறதே கிடையாது. படுக்கிற பேஸ் முதல் கூட பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாலிட் வுட்ல யூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே நம்ம மகாகனியில இருக்கு, நம்ம கேரளா தேக்கிலேயே நம்மள்ட்ட இருக்கு. இது கட்டில் மட்டும் எனக்கு வேணும்னா 10,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். மெத்தையோட சேர்த்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 14,500 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது 4 அடி. இதே இதுல 5 அடி கட்டில் பாத்தீங்கன்னா குயின் சைஸ்ல வந்துரும். இது 5 அடி அகலம் இருக்கும், நீளம் பாத்தீங்கன்னா 6.25 அடி இருக்கும். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கும். எனக்கு பிளைன்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்னு பாத்தீங்கன்னா 17,000 ரூபாயில இருந்தே இருக்கு. அதிகபட்ச ரேட்னு பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் வரைக்கும் தான் நம்மள்ட்ட கட்டில் ரேட்டே இருக்கு.
மேட்ரஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மேட்ரஸுமே ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. நம்ம 4 இன்ச் ஃபோம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு 4500 ரூபாயில இருந்து இருக்கு 5 காரைகளுக்கு. இதுல ஸ்ப்ரிங் பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு வெரைட்டில இருக்கு. 8 இன்ச் நார்மல் ஸ்ப்ரிங் இருக்கு, அது பாத்தீங்கன்னா 9500 ரூபா வரும். இதே 10 இன்ச்ல ஸ்ப்ரிங் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 14,500 ரூபா வரும். ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 2500 ரூபாயில இருந்து இருக்கு. 2500 ரூபாய்க்கு சும்மா நார்மலா கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு மிரர் வச்சு உங்களுக்கு எல்லாம் ஷோகேஸ் கொடுத்துருவோம். மேல லைட் இருக்கும், கீழே ஒரு டிராயர் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அடிஷனலா ஒரு ஸ்டூல் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். மொத்தமா சேர்த்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபர் பிரைஸ் 2500 ரூபாயில இருந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல நம்ம அடுத்து நம்ம டூ டோர் பீரோ, இதுல டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசிக் ரேட்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதே 4500 ரூபா, 5000 ரூபா அந்த ரேஞ்சில எல்லாம் போச்சுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் வைக்கிற மாதிரிலாம் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ற மாதிரி கீழே டிராயர் எல்லாமே நிறைய கொடுத்துருப்போம். டூ டோர் பீரோ இது நம்ம பார்க்க போற இது பிளேவுட்ல வரும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஸ்பேஸ் நல்லா இருக்கும். பட்ஜெட்லயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா இது 9000 ரூபாய் ரேட்டு. நம்ம ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா 7500 ரூபாயில இருந்து நம்ம டூ டோர் பீரோ நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதே இதுல த்ரீ டோர் பீரோ பாத்தீங்கன்னா 14,500 ரூபா போட்டிருக்கோம். நம்ம ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா 12,500 ரூபாய்க்கு நம்ம த்ரீ டோர் பீரோ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல ஸ்பேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஹெவியா இருக்கும். ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா நல்லா இதா கொடுத்துருப்போம். இதே ஒன்று சைட்ல பாத்தீங்கன்னா வந்து நல்லா திங்ஸ் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா டூ டோர் பீரோ. இது பாத்தீங்கன்னா தேக்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்ல நம்ம காரைக்குடி ஸ்டைல்ல பண்ணிருக்கிறது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கார்விங்ல பண்ணிருக்கோம். இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 36,000 ரூபா. நம்ம பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா 32,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எனக்கு ரேட் எனக்கு இவ்வளவு வேணாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியில வேணும் அப்படின்னா நம்ம அதுலயே நம்ம மாடல்ஸ் இருக்கு, நான் அதே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பார்க்க போறது பாத்தீங்கன்னா டூ டோர் பீரோ. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாலிட் வுட்ல யூஸ் பண்ணிருக்கோம். இது பாத்தீங்கன்னா கேரளா தேக்ல வரும். இந்த ஸ்பேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா எல்லாம் கொடுத்துருப்போம். உங்களுக்கு பிளேவுடோ நோ பிளே எதுவுமே மிக்சிங் கிடையாது. 100% நம்ம டீக் வுட்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட்னு பாத்தீங்கன்னா 32,000 ரூபா நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்காண்டி பெஸ்ட் பிரைஸ் ஆஃபர் பாத்தீங்கன்னா 26,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம் டூ டோர் பீரோ. இதே இதுல எனக்கு தூண் வச்ச மாதிரி வேணும்னு கேட்டாலும் நம்ம தூண் வச்ச மாதிரியும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 ரேக் வந்துரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு வந்து ஸ்டோரேஜ் வந்துரும். அதெல்லாம் பர்சனல் லாக்கரும் ஒன்று வந்துரும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 35,000 ரூபா போட்டுருந்துச்சு. நம்ம சேனலுக்காண்டி ஆஃபர் பிரைஸா பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்மள்ட்ட கல்யாண சீர்வரிசை காம்பவுண்ட் பாத்தீங்கன்னா 35,000 ரூபாயில இருந்து இருக்கு. அதிகபட்சம் பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் நம்ம காம்போ இருக்கு. இப்போ 35,000 ரூபாய் காம்போ என்னென்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் கட்டில் வந்துரும், ஒரு ஃபோம் பெட் ஒன்று வந்துரும், 4 இன்ச் ஃபோம் பெட் கொடுத்துருவோம், ஒரு 3 சீட்டர் சோஃபா ஒன்று கொடுத்துருவோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு டூ டோர் பீரோ, ஒரு டீ பாய் ஒன்று சேர்த்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம டெலிவரி ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். காம்போவா எடுக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி நம்ம பண்ணி கொடுப்போம். நமக்கு பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியாச்சு. நமக்கு பிரான்ச்னு பாத்தீங்கன்னா வந்து சென்னை வண்டலூர்ல இருக்கு. நம்ம சென்னை சர்க்கிள் இருக்குன்னா சென்னையில போய் வண்டலூர்ல பார்க்கலாம். இதே மாதிரி நீங்க மதுரை தேனி சைட்ல இருக்கீங்கன்னா நமக்கு Dindigul நமக்கு பிரான்ச் இருக்கு. Dindigul பேகம்பூர்ல நமக்கு பிரான்ச் இருக்கு. மோர் டீடைல்ஸ்க்கு வீடியோல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.